Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வசனம் ஒன்று Samuel இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள். நீ பெரிய காரியங்களை செய்ய போகிறாய். தாவீது பெரிய கோலியாத்திடமிருந்து இஸ்ரவேல் ஜனத்தின் மீது இருந்த நிந்தையை மாற்ற கர்த்தர் தாவீதை பயன்படுத்தினார். அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். தாவீது கோலியாத்தை பார்த்து, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடயத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய சேனைகளின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொன்னான். அதே போல அன்றைக்கு கர்த்தர் ஒரு பெரிய சாதனையை செய்யும்படியாக ஆண்டவர் தாவீதை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். அதே தேவன் உங்கள் கூடவும் இருந்து நீங்கள் சாதனை படைக்கும்படியாக உங்கள் மூலமாக கர்த்தர் பெரிய காரியங்களை நிகழ்த்துவார். கடந்த நாட்களில் கோலியாத்தை கண்டு பயந்து ஓடி ஒளிந்த நீங்கள் இன்று முதல் கோலியாத்தை எதிர்த்து ஜெயிக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார். உங்களுடைய வியாபாரத்துல கோலியாத்தை போன்று மனிதர்கள் எழும்பி கர்ஜித்துக் கொண்டிருக்கிறார்களா? உங்களுடைய ஊழியத்தில் அநேக கோலியாத்துக்கள் எழும்பி உங்களை நிந்தனைப்படுத்த அவமானப்படுத்த பார்த்து கொண்டிருக்கிறார்களா? சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினால கோலியாத்தை எதிர்த்து ஜெயிக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் உங்களை கொண்டு அந்த இடத்தில் பெரிய காரியங்களை செய்வார். உங்களை கொண்டு கர்த்தர் மேலான காரியங்களை செய்வார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு தடையா இருக்குது, எந்தெந்த காரியங்கள்லாம் பெண்டிங்ல இருக்கு, என்னென்ன சாபத்தின் கிரியைகள் உங்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கு அதை எல்லாவற்றையும் நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் பெரிய காரியங்களை செய்யும்படியாக கர்த்தர் உங்களோடு கூட இருந்து புற ஜாதியார் உங்களை தூஷித்தவர்கள், உங்களை நிந்தித்தவர்கள் உங்களை கண்டு ஆச்சரியப்படும்படியாக உங்கள் மூலமாக கர்த்தர் திரளான பெரிய காரியங்களை செய்யும்படியாக உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். எனவே பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். யார் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நின்றாலும் இயேசுவின் நாமத்தினால் அந்த சத்துருவின் கிரியைகளை முறியடித்து வாழ பழகுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள். நீங்களும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லும்படியாக வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் அருளி செய்து உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை நிகழ்த்தி ஆசீர்வதிப்பார். ஏசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் சத்துருவின் போராட்டத்துல சிக்கிக்கொண்டு இந்த ஆசீர்வாதங்கள் எனக்கு தடையாயிருக்கிறது என்று கலங்கி உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, இப்பொழுதே அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பயங்கள், கலக்கங்கள், தவிப்புகளை நீக்கி அவர்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற கோலியாத்தை முறியடிக்க ஜெயிக்க கிருபை செய்து ஒவ்வொரு நாளும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் பெரிய காரியங்களை செய்கிறவர்களாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மா அற்புதமான வாழ்க்கை வாழ முடிய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவார்.
பெரிய காரியம் செய்யும் தேவனே, மன்னா என்னையும் நீ நேசித்ததேனையா.
ஆமென்.
ஜெயத்தின் மேல் ஜெயமே எப்போதும் எனக்கு.